சின்ன வயசுல நானும் இந்த தப்பு நிறையவே பண்ணியிருக்கேங்க. பிடிச்சவங்க பேரை ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்டு, பெஸ்ட் ஃப்ரெண்டு, பிடிக்காதவங்க பேரை நிக் நேமோட எழுதி வைக்கிறதுன்னு ஸ்கூல்ல இதுக்காகவே ஒரு வளர்ந்த பெரிய மரத்தை சுத்தி சுத்தி கண்ட மாதிரி கிறுக்கி வம்பாக்கி வச்சிருப்போம். ஆனா ஒவ்வொரு மரத்துக்குள்ளேயும் இவ்வளோ நல்ல விஷயம் இருக்குன்னு அன்னைக்கு புரியாத இந்த மரத்தோட அருமை இன்னைக்கு தூத்துக்குடி டிபிஎஸ் ஸ்கூல் ஸ்டூடெண்டோட சேர்ந்து இந்த மரத்தை நடும்போது தான் நான் செஞ்சது தப்புன்னு புரிஞ்சுது.
தேருக்கு பீம் செய்யறதுக்கு இந்த மரம் தான் உபயோகப்படும். இலுப்பை.
இலுப்ப மரமா? அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கும்.
அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். கோயிலில் விளக்கு எரிக்கிறதுக்கு வந்து முன்னாடி நிபந்தனை நிறைய விட்டுருக்காங்க அந்த மரத்தை.
ஆ ஆ ஆ
இதில் உள்ள விதையை எடுத்தால் கோயிலில் எண்ணெய் எரிப்பாங்க. அது கண்ணுக்கு நல்ல வெளிச்சத்தை தரும்.
வன்னி மரம், வன்னி.
போர்த்தன்மை கூடியது. அது ரத்தத்துக்கு சம்மந்தப்பட்ட மரம் அது. இந்த இலையை தண்ணியில் போட்டால் 6 நாளாலும் தண்ணி கெடாது. இந்த அரைவட்டம்
இதுக்கு பேர் வந்து சிவகுண்டலம்.
செமிசர்க்கிள்.
சிவகுண்டலமா?
ஏன் சார் சிவகுண்டலம்?
சிவகுண்டலம்.
இந்த இது
இந்த இயரிங் அந்த
அதுக்கு பேரு அப்படி இருக்கு.
காதில் போட்டு 8 கிலோ இருக்கும் ஒரு காய்.
புன்னை மரம், புன்னை மரம்.
புன்னை மரம்.
சங்கரன் கோயிலை சுற்றி 20 கிலோமீட்டருக்கு ஒரு காலத்தில் இந்த மரமாக தான் இருந்திருக்கு. இந்த வேரில் தண்ணி பட்டு பட்டு அந்த தெப்பத்தில் தேங்கும். பிசு பிசு பிசுன்னு இருக்கும். எண்ணெய் சத்து ஜாஸ்தி இருக்கும்.
இதுக்கு செடிக்கு பேர் வந்து நோனி.
உங்களுக்கு
நோனி.
நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும் இது.
வெளிநாட்டில் இருந்து இறக்குமதி பண்ணுற 250 மில்லி 950 ரூபான்னு ஜூஸ் ஆகுது.
இம்யூனிட்டி பவர்.
முலாம்பழம் சாப்பிட்றோம்ல, அது மாதிரி அரைப்பழமாக சாப்பிடலாம்.
சாப்பிடணுமா?
பல்லு இல்லை
அரைச்சு குடிக்க.
வேறு
திசு திசு மரம்.
அகத்தி இல்லாம இருக்கு.
கொத்து கொத்தியாக தான் போவோம். நீங்கள் வெட்டி வெட்டி விடணும்.
செந்தாமரை பூ பூக்கணும்.
ஃப்ளவரிங் தான்.
இது வந்து ஒரு என்டேஞ்சர் லிஸ்ட்ல இருக்கு.
இது தாண்டியா?
தாண்டிக்காய் திரிபலாசுரன் தாது விஷயம் உண்டாக்குறது.
திரிபாலா சுர்ணா தான்.
நீங்க இன்னும் மருந்து சாப்பிடணும் தேவையில்லை. காற்று பட்டாலே நமக்கு போதும் எல்லாமே. இத்தி இத்தி இது பேர் கல்லால் பால்வாடை அடிச்சுட்டே இருக்கும். ஒரு கட்டடத்துல 4 மூலையில வைக்கணும்னு சொல்றாங்க.
மகிழ மரம்.
எலும்புக்குள்ள 3 இருக்குல்ல, அது அதே சக்தி இந்த மரத்துக்கு தான் ஜாஸ்தி.
ஆமா ஆமா.
அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். எனக்கு 25 வருஷம் அவ்வளோதான் பெருக்கும். இதுக்கு மேலே இப்படிலாம் பெருக்காது.
இந்த டிஜிட்டல் ஜென்ரேஷனுக்கு இவங்க பேர்ல சொத்து சேர்த்து வைக்கிறோமோ இல்லையோ, அவங்க பேரை சொல்லிட்டே இருக்கிற மாதிரி சொந்த ஊர்லயோ இல்ல ஸ்கூல்லயோ இல்ல வீட்லயோ இப்பவே ஒவ்வொருத்தவங்க பேரை சொல்லி ஒவ்வொரு மரத்தை நட்டு வச்சிடணும்னு நாங்க நினைக்கிறோம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லிருங்க.